பிள்ளைகள், இச்செயற்பாட்டில் நாங்கள் பார்க்க இருப்பது வெப்ப இடமாற்ற முறைகளில் கடத்தி, அதாவது கடத்தல் முறை எவ்வாறு நடைபெறுகின்றது, வெப்ப இடமாற்றங்களில் கடத்தல் திண்மங்களூடாக எவ்வாறு வெப்பம் கடத்தப்படுகின்றது தொடர்பான விடயங்களை இச்செயற்பாட்டினூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் தேவையான பொருட்கள் இங்கே பாருங்கள். ஒரு கம்பி ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. இங்கே செப்பு கம்பி எடுக்கலாம், நீங்கள் அலுமினிய கம்பி எடுக்கலாம். அந்த வகையில் ஒரு உலோக கம்பி ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. அந்த உலோக கம்பியில பாருங்கள், மெழுகினால் இவ்வாறு குண்டூசிகள் தொங்க விடப்பட்டிருக்கின்றது. காரணம் உங்களுக்கு தெரியும், மெழுகு வெப்பத்தை பெறும்போது அது உருகும். அந்த சந்தர்ப்பத்தில் இந்த குண்டூசிகள் கீழே விழும். அந்த வகையில ஒரே அளவான இடைவெளியில பாருங்கள், குண்டூசிகளானது மெழுகினால இவ்வாறு பொருத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில நாங்கள் வெப்பப்படுத்துவதற்காக இல்லை வெப்பம் முதலாக பயன்படுத்துவது மதுசார விளக்கு. இந்த மதுசார விளக்கினை நாங்கள் இந்த முனையில பிடிக்கும் போது இங்கு எவ்வாறு வெப்பம் இடம் மாற்றப்படுகின்றது அது தொடர்பான விடயங்களை இச்செயற்பாட்டினூடாக பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில பாருங்கள், உங்களுக்கு தெரியுங்கள், உலோகம் ஒரு சிறந்த வெப்ப கடத்தி. அந்த வகையில நாங்கள் இங்க உலோக கம்பி ஒன்று எடுத்திருக்கிறோம். இப்போது நாங்கள் இங்க இந்த மதுசார விளக்கினால இந்த உலோக கம்பியை வெப்பப்படுத்துவோம். அந்த சந்தர்ப்பத்துல உங்களுடைய அவதானம் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை பார்ப்போம். அந்த வகையில இப்போது நாங்கள் வெப்ப முதல் மதுசார விளக்கினை எவ்வாறு இந்த முனையில இவ்வாறு வெப்பப்படுத்த வேண்டும். அதாவது இது உலோக கம்பியின் ஒரு முனையை நாங்கள் இவ்வாறு வெப்பப்படுத்த வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய அவதானம் எவ்வாறு காணப்படும் என்பதை பார்ப்போம். பாருங்கள், குண்டூசிகள் உலோக கம்பியில் மெழுகினால பொருத்தப்பட்டிருக்கு, தொங்க விடப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்தில் பாருங்கள், எவ்வாறு வெப்பம் கடத்தப்படுகின்றது என்பதை பார்க்கலாம், அல்லது வெப்பம் இடமாற்றப்படுகின்றது என்பதை பார்க்க முடியும். அந்த வகையில் இந்த மெழுகின்ற அமைப்பை நீங்க பாருங்கள் பிள்ளைகள். பாருங்கள் பிள்ளைகள், முதலாவது அதை வெப்ப முதலுக்கு அருகில் உள்ளது, முதலாவதாக குண்டூசி கீழே விழுந்துள்ளது. இவ்வாறு தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கும்போது பாருங்கள் பிள்ளைகள், இந்த மெழுகு எவ்வாறு உருகின்றது என்பதை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்க, வெப்ப முதலுக்கு அருகில் உள்ள முதலாவது குண்டூசி முதல்ல விழுந்தது. அடுத்ததாக நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், நாங்கள் வெப்பம் வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
தொடர்ச்சியாக நாங்கள் வெப்பத்தை வழங்கி கொண்டிருக்கும் போது பெறப்படும் அவதானத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், இந்த குண்டூசியில் எவ்வாறு மாற்றம் ஏற்படுது என்பதை அந்த வகையில் பாருங்கள். அடுத்ததாக ரெண்டாவதாக இருந்த குண்டூசி கீழே விழுந்தது. இவ்வாறு நாங்கள் தொடர்ச்சியாக வெப்பத்தை வழங்கிய வண்ணம் இருக்கின்றோம் அந்த கோலில், உலோக கோலில். அந்த வகையில் பாருங்கள், மூன்றாவது குண்டுசியானது பொருத்தப்பட்ட மெழுகானது உருகுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், தொடர்ச்சியாக நாங்கள் அந்த மதுசார விளக்கின் மூலம் வெப்பப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த சந்தர்ப்பத்தில் பாருங்கள் பிள்ளைகள், இந்த மூன்றாவதாக காணப்படுகின்ற குண்டூசியின் மெழுகு உருகுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரிய வேண்டும், இங்கே நாங்கள் மெழுகை பயன்படுத்துவதன் நோக்கம் அது வெப்பப்படுத்தும் போது திண்மமாக இருப்பது திரவமாக மாறும். ஆகவே அதை நாங்கள் அந்த உலோகத்திலிருந்து இலகுவாக விடுபடுவதற்காக இந்த மெழுகினை நாங்கள் பயன்படுத்துகின்றோம்.